என்ன அந்த விஷயத்துக்கு ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க. ரவி மோகனுடைய ஸ்டேட்மெண்ட்டை கேட்டா ஆடி போயிருவீங்க. என்னன்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சினிமா அப்படின்றத தாண்டி இப்போ சர்ச்சைக்குள்ளேயே நல்லா மாட்டிக்கிட்டாரு ரவி மோகன். பெயர் மாற்றமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஐஸ்வரி கணேஷ் அவர்களுடைய பொண்ணான பிரீதா கல்யாணத்துக்கு கெனிஷாவை கூட்டிட்டு வந்ததா இருக்கட்டும், மாத்தி மாத்தி மனைவியோட அறிக்கை விட்டு விளையாடுறதா இருக்கட்டும், பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு. முதல்ல பாத்தீங்கன்னா கெனிஷா அவர்களை இந்த ஃபங்க்ஷன்ல பார்த்ததுக்கு அப்புறம் ஆர்த்தி 2 பக்க அறிக்கை வெளியிட, அதுக்கப்புறமா 4 பக்க அறிக்கையை ரவி மோகன் வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் ரவி மோகன் அவர்களுடைய மாமியார் ஆர்த்தியுடைய அம்மாவும் அறிக்கை விடுறாங்க. அவர் என்னோட பையன் மாதிரி, அவர் எங்க குடும்ப உறுப்பினர், அவர் எங்க குடும்பத்துக்கு குலதெய்வம்னு. ஆனா ரவி மோகன் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பொண்ணு என்ன ஆட்டி வச்சாலும் பசங்க ஆடுவாங்க, ஆனா ஒரு ஸ்டேஜ் இருக்கு, எல்லாத்தையும் ஏன் பொறுத்துக்கணும், அம்மா அப்பாவை பிரிஞ்சு சொத்துக்கள் எதையுமே யாருக்கும் கொடுக்காம யாரோ ஒருத்தருக்கு பொருளாதார சுமைக்காக மட்டுமே நம்ம பயன்படுத்தப்படுறோன்றது பெரிய விஷயம். அதை தான் எனக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆர்த்தி மேல தப்பா சரியான்றதை நான் பேச வரல, ஆனா அவங்க அம்மா ஆட்டி வைக்கிறது எல்லாத்தையுமே நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கேட்க சொல்றாங்க, அது ரொம்ப பெரிய தப்பு. இதனால என்ன பிரச்சனை அப்படின்னா, கண்டிப்பா என்னால மூவ் பண்ணவே முடியல, நான் நானாவே இல்லை. 5 வருஷம் குடும்பத்தை பிரிஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம மன ரீதியா என்னடா இவங்களுக்கு பணத்துக்காக மட்டும்தான் நம்ம இருக்கோமா, நம்மளோட வேலை பணம் சம்பாதிச்சு கொடுக்கறது, இவங்க சொல்றதெல்லாம் கேட்கறது தலையாட்டி பொம்மையான்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு ரவி மோகன் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. மாமியார் அவர்கள் இன்னமுமே அவங்களுக்கு விருப்பமான சில படங்களை என்ன சைன் பண்ண சொல்லி நடிக்க சொல்றாங்க. எனக்கு அந்த படத்துல விருப்பம் இருக்கா, நான் பண்ணணுமான்னு நினைக்கிறேனா அப்படின்ற கொஸ்டின் இங்க யாருக்குமே வரல. படம் ஹிட் ஆகலைன்னா அந்த கடனை நான் தான் அடைக்கணும்னு சொல்றது அநியாயம். ஏன்னா அவங்களுக்கு பணம் முக்கியமா இருக்கு, கடன் என்கிட்ட இருக்கும், பணம் அவங்க கிட்ட இருக்கும், இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையை சொல்லணும்னா உறவுல வந்து மனைவின்றவங்க கணவனுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஆனா என் மனைவி என்னை விட்டுட்டு எப்பவுமே அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. நெஞ்சிலேயே குத்துனதை வாங்கிக்கிட்டு இருந்த எனக்கு இப்ப முதுகுல குத்து வாங்குறது ரொம்ப வலிக்குதுன்ற மாதிரி அழுத்தமான பதிவுகளை ரவி மோகன் இட்டிருப்பாரு. அதையும் தாண்டி ரவி மோகன் அவர்களும் கெனிஷா அவர்களும் நட்பா பழகிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நெருங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்னுடைய நல்ல துணைவியா இருக்காங்க கெனிஷான்ற மாதிரியான சூழ்நிலை ரவிமோகனுக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சமயத்துல இவங்களுடைய உறவு அப்படின்றது ஆர்த்தியோட முறிஞ்சிட்ட மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சாரி அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லி சரி பண்ண முடியுமா? இல்லைன்னா மாத்தி மாத்தி சோசியல் மீடியால நடக்கக்கூடிய அந்த ஃபைட்ஸ் இருக்கு இல்லையா, இது என்ன பண்ண போகுது இந்த உறவை அப்படின்ற பெரிய குழப்பம் ஒண்ணு இருந்துட்டு இருக்கு. அதையும் தாண்டி இங்க நடக்கிற சூழ்நிலைனால நடக்கிற பிரச்சனைகள்னால நாம என்ன கோத்ரு பண்ணணும்? ஏன்னா நம்ம அண்ணா அண்ணி எனக்கு பிடிச்ச ஹீரோ இவர் மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொன்ன ஒரு நபர் மேல குற்றச்சாட்டுகள் வருது. அந்த நபர்களும் நம்ம ஹீரோன்ற பிம்பத்தை தாண்டி ஒரு சாதாரண மனுஷனா நம்ம கண்ணு முன்னாடி தெரியும் போது ஒரு ஏமாற்றம் வருது இல்லையா? இது ரசிகர்களுக்கு வந்திருக்கு. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.